தமிழ்நாடு மக்கள் நலப் பணியாளர் சங்கத்தினுடைய மாநில அறைகூவலின்படி கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே தமிழக முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய மூன்றாவது முறை பணி நீக்கத்தினுடைய பதினாலாவது ஆண்டினுடைய துவக்க நிகழ்ச்சியாகவும், நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக் தமிழக முதல்வர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற போது நாங்கள் வந்தால் மக்கள் நலப் பணியாளருக்கு பணி நிரந்தரம் வழங்குவேன் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதி சொல்லி எங்களெல்லாம் ஆறுதல் செய்து நான்காவது முறையாக பணியாணை இல்லாமலே ஒரு பணியை வழங்கி அதிலே ஐந்தாயிரம் ரூபாய் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊராட்சி மன்ற அலுவலகத்திலும் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு வாய்மொழி உத்தரவிலே பணி நீக்கம் பணியாணை வழங்கியிருந்தார். நாங்கள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பாதி பேருக்கு மேலே ஊராட்சியிலே ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளத்தை இன்ன வரையும் பெற முடியவில்லை. ஊராட்சி ஒன்றியங்களிலே நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வழங்கக்கூடிய என்ஆர்ஜிஏ சம்பளம் அந்த மாதம் வரவில்லை என்று சொன்னால் மக்கள் நல பணியாளருக்கும் அந்த சம்பளம் அந்த மாதம் அங்கே கிடைக்காது. அடுத்த மாதம் தான் அந்த சம்பளம் அவங்க வரும்போது நிதி வரும்போது கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையிலே மக்கள் நல பணியாளர்கள் நாங்கள்லாம் பணியாற்றி பணியாற்றி கொண்டிருக்கிறோம். பணி வந்து முப்பத்தைந்து விதமான பணியை வந்து அரசு செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்கள் நல பணியாளர் பணி வழங்கியிருக்கிறது ஒரு வாய்மொழி உத்தரவு மாதிரி. அந்த பணியெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். ஆனால் நாங்கள் வந்து இன்ன வரைக்கும் காலமுறை ஊதியத்திலே வேலை செஞ்சு இன்னைக்கு வந்து காலமுறை ஊதியம் இல்லாமல் ஒரு தொகுப்பூதியம் மதிப்பூதியத்திலே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மக்கள் நல பணியாளர்களே இன்னைக்கு பாதிக்கு பேர் மேலே இறந்திருக்கிறார்கள், பணி ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். முதல்வர் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் பணியாளருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவியும் கொடுக்கிறேன், இறந்த பணியாளர் வாரிசாருக்கு வேலை கொடுக்கிறேன்னு சொன்னார். அதே போல் உங்களை எல்லாம் காலமுறை ஊதியத்திலே பணி வழங்குவேன் என்று சொல்லி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இன்னி வரைக்கும் வந்து காலமுறை ஊதியத்தில் இல்லாமல் ஒரு மதிப்பூதியம் தொகுப்பூதியத்திலே வேலை கொடுத்து இன்னி வரைக்கும் இருக்கிறாங்க. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் என்பது மதிப்பூதியம் தொகுப்பூதியத்தை நீக்கி எங்களுக்கு காலமுறை ஊதியத்திலே உயர்நீதிமன்ற நீதியரசர் சுகுணா அவர்களுடைய தீர்ப்பின் அடிப்படையில் எங்களுக்கு காலமுறை ஊதியத்திலே பணி வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த மாலை நேர தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க.